நம்ம நீங்கள் இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ ரொம்ப பரவலாக ரொம்ப ஹாட் டாப்பிக்காக போய்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஜிவி பிரகாஷ் saindhavi இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய செப்பரேஷன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை பொறுத்த வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா, நம்ம நேற்று போட்ட வீடியோலேயே அவங்களுடைய செப்பரேஷன் அப்படின்றத பற்றி நம்ம பேசல. ஆனால் அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் பார்த்தோம் அப்படின்னா எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கலாம். அதை தாண்டி ஒரு செப்பரேஷன் நடக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான காரணங்கள் இருக்குது, ஏன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்தோம் அப்படின்னா இதை பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி ஸ்கேரியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா லவ் லைஃப் அப்படின்றத தாண்டி பார்த்தோம் அப்படின்னா வெட்டிங் லைஃப் அப்படின்றதுக்குள்ள போயிட்டு ஒரு திருமண வாழ்க்கை அப்படின்றதுல போயிட்டு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பத்து வருஷம் பதினோரு வருஷம் இருபத்தேழு வருஷம் அப்படின்ற மாதிரி லைஃப் டைம் ஃபுல்லாக வாழ்ந்த ஒரு பர்சன் கூட பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறமா ஒரு கருத்து முரண்பாடு கருத்து வேறுபாடு அப்படின்றது வருது. ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம் அப்படின்னா அது சரியா இருக்காது, ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிஞ்சு வாழ்றதா பெட்டரா இருக்கும் அப்படின்ற முடிவை ரெண்டு பேருமே எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்கவுங்க பார்த்து பார்த்து அவங்கவுங்க போறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷனில் ஜிவி பிரகாஷ் saindhavi இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இதே சுச்சுவேஷனில் பார்த்தோம் அப்படின்னா ஒன் ஆஃப் the ஃபேமஸ்ட் அதே நேரத்தில் ரிச்சஸ்ட் கப்புளாக இருந்த Melinda Gates Bill Gates இருக்காங்க இல்லையா. ஸோ அவங்க பார்த்தோம் அப்படின்னா விவாகரத்து அப்படின்றதெல்லாம் முன்னாடியே வாங்கியிருந்தாங்க. பட் அப்போலேருந்தும் கூட பார்த்தோம் அப்படின்னா இந்த கேட்ஸ் ஃபவுண்டேஷன் அப்படின்றதுல Melinda Gates தொடர்ந்து வேலை அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். பட் நேற்று பார்த்தோம் அப்படின்னா இதுதான் வந்துட்டு இந்த கேட்ஸ் ஃபவுண்டேஷன் இருக்கு இல்லையா, அதுலேருந்து நான் வெளியேறதுக்கான சரியான தருணம். ஸோ இனியும் பார்த்தோம் அப்படின்னா இந்த கேட்ஸ் ஃபவுண்டேஷனில் நான் இருக்க போகிறதில்ல, இதுல இருந்து வெளியேறி நான் தனியாக சேவைகள் அப்படின்றத பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பெண் பாதுகாப்பு இருக்கு இல்லையா, பெண் பாதுகாப்பாக இருந்தாலும் சரி, இல்லை பெண்களுக்கான முக்கியத்துவமாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் கொடுக்குற மாதிரி விஷயங்கள் அப்படின்றத நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு billgates கூட இருந்த உறவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதுவுமே இப்போ பார்த்தோம் அப்படின்னா பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, billgates இருக்கார் இல்லையா, பில்கேட்ஸினுடைய காதல் கதை அப்படின்றதான் என்ன, அதை தாண்டி இவங்களுக்குள்ள செப்பரேஷன் அப்படின்றது ஏன் வந்துச்சு, கேட்ஸ் ஃபவுண்டேஷனில் என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களோட ரெண்டு பேருடைய லவ் ஸ்டோரி அப்படின்றது எப்போ தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நைன்டீன் எயிட்டி செவனில் மைக்ரோசாஃப்ட் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு பீக்கினுடைய உச்சத்துலேருந்து ஒரு பீரியட் அப்படின்னே சொல்லலாம். billgates எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மைக்ரோசாஃப்ட் அப்படின்றத உருவாக்குனாரு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும். நிறைய மோட்டிவேஷன் ஸ்டோரிஸ்லேயே இருந்தாலும் சரி, இல்லை நிறைய இன்டர்வியூஸ்லேயே இருந்தாலும் சரி, நிறைய ஆண்டர்பிரனர்ஸாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பில்கேட்ஸினுடைய கதை அப்படின்றது கண்டிப்பாக தெரியாமல் இருக்காது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி உருவாக்கப்பட்ட அந்த மைக்ரோசாஃப்டில் பார்த்தோம் அப்படின்னா நைன்டீன் எயிட்டி செவனில் ப்ரொடக்ஷன் மேனேஜராக தான் மேனேஜராக தான் Melinda Gates இருக்காங்க இல்லையா, அவங்க உள்ள வராங்க. ஸோ அப்படி அவங்க உள்ள வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாள் இந்த நைட் பார்ட்டி அப்படின்றதெல்லாம் பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ்ல நடக்கும். அவங்களே வந்து பார்த்தோம் அப்படின்னா அரேஞ்ச்லாம் பண்ணுவாங்க.
அப்படி ஒரு பார்ட்டி அப்படின்றத அரேஞ்ச் பண்ணும்போது தான் பார்த்தோம்னா பில் கேட்ஸும் மெலிண்டா கேட்ஸ் ரெண்டு பேருமே மீட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா டேட் பண்றாங்க. அவங்களுக்குள்ள ஒரு லவ் அப்படின்றதெல்லாம் வருது. ஸோ அவங்க லவ் வந்துட்டு எந்த விதத்துல வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, billgates இருக்காரு இல்லையா, ஒரு விஷயம் அப்படின்றத பண்றாரு அப்படின்னா அது ரொம்ப உணர்வு பூர்வமா பண்றாரு. அதுல இருக்கக்கூடிய சாதக பாதகம் என்ன அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையுமே பார்த்தோம் அப்படின்னா கணிச்சு அதுக்கப்புறமா அதை செயல்படுத்துறாரு அப்படின்ற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே பார்த்து தான் மெலிண்டா கேட்ஸ்க்கு billgates மேல காதல் அப்படின்றது வருது. அவங்க ரெண்டு பேரும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு தீவுல அவங்களுடைய கல்யாணம் அப்படின்றத ரொம்ப பெரிய கிராண்டா பண்றாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கு அடுத்தடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது எங்கேயோ போகுது. மைக்ரோசாஃப்ட் தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா முதலிடத்துல இருக்கு. billgates பல வருஷங்களுக்கு உலகத்தினுடைய முதல் பணக்காரரா இருக்காரு. இந்த மாதிரி அவருடைய சக்சஸ்க்கு பின்னாடி இருந்த மெலிண்டா கேட்ஸ் அவரோட சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா Bill Gates, Melinda Gates, Warren Buffett காட்டின ஒரு வழியில கேட்ஸ் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஃபவுண்டேஷன் மூலியமா பார்த்தோம் அப்படின்னா நோய்கள்ல இருந்து மக்களை காப்பாத்துறதா இருந்தாலும் சரி, இல்லை இந்த உலக பேரிடர்கள்னா சொல்லுவாங்க இல்லையா, ஏதாவது ஒரு நாட்டில் ரொம்ப பெரிய தாக்கம் அப்படின்றது ஏற்படும் போதெல்லாம் அந்த ஒரு ஃபவுண்டேஷன்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா பல கோடி டாலர்ஸ் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி பல நல்ல வழியில பண்ணிட்டு இருந்தவங்க பார்த்தோம் அப்படின்னா ஒரு இருபத்தி ஏழு வருஷ திருமண வாழ்க்கைக்கு அப்புறமா அவங்களுக்குள்ள ஒரு கருத்து முரண்பாடு அப்படின்றது வருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது என்ன கருத்து முரண்பாடு, பில்கேட்ஸுக்கு வந்துட்டு யாரோட தொடர்பு, இல்லை மெலிண்டா கேட்ஸ் வந்துட்டு என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தோம்னா இங்க இருக்கக்கூடிய சினிமா விமர்சகர்கள் அப்படின்ற பேர்ல இருக்கக்கூடிய ஒரு சில புரோக்கர்ஸ் மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அங்க உட்காந்து பேசக்கூடிய ஆட்கள்லாம் யாருமே கிடையாது. அங்க பார்த்தோம் அப்படின்னா எனக்கு பிடிக்கல அப்படின்னா டீசெண்டாக பேசி ரெண்டு பேருமே உட்காந்து பேசி இது ஓகே, இது உனக்கு செட் ஆகாது, இது எனக்கு செட் ஆகாது, ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம், நீ உன் லைஃப்பை பாரு என் லைஃப்பை பாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு ரெண்டு பேருமே அனௌன்ஸ் பண்றாங்க. அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறமா ஆஃப்டர் அவங்க டைவர்ஸ்க்கு அப்புறமாவுமே பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேரும் அதே ஃபவுண்டேஷன்ல ஒர்க் பண்றாங்க. பட் இப்போ பார்த்தோம் அப்படின்னா இல்லை இதுவுமே வந்து சரிப்பட்டு வராது, ரெண்டு பேருமே டோட்டலா பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேர் என்ன பண்றாங்கன்னா முடிவெடுக்கிறாங்க. முடிவு எடுத்துட்டு அந்த ஃபவுண்டேஷன்ல இருந்துட்டு மெலிண்டா கேட்ஸும் வெளியே வராங்க. ஸோ இந்த டைம்ல பார்த்தோம் அப்படின்னா billgates ஒரு வீடியோ அப்படின்றத வெளியிடுறாரு. அந்த வீடியோல என்ன சொல்றாரு அப்படின்னா, இனிமேல் உன் கூட இருந்து நான் கத்துக்கிற விஷயம் இருக்கு இல்லையா, நான் கத்துக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை என்னை மேம்படுத்தக்கூடிய விஷயங்களா இருந்தாலும் சரி, அதை தொடர்ந்து பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கும் போது வந்துட்டு கஷ்டமா தான் இருக்கு. பட் உன்னுடைய முடிவு அப்படின்றதும் சரியான முடிவு தான். ஸோ இந்த முடிவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நான் கண்டிப்பா வந்துட்டு ஹெல்ப் அப்படின்றத பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறு மில்லியன் டாலர் அப்படின்ற அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா, ஐ மீன் ஒரு பன்னெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன் டாலர் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது ரூபாய்க்கு கோடி மேலே மேலே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பணம் அப்படின்றத என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மெலிண்டா கேட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. ஸோ இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா மெலிண்டா கேட்ஸ் அவங்களுடைய எக்ஸ்தல பதிவுல போடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ நம்ம வந்துட்டு அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றத பண்ண போறோம். அந்த நல்ல விஷயத்துக்காக பார்த்தோம் அப்படின்னா billgates வந்துட்டு கிட்டத்தட்ட பன்னெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன் டாலர் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பார்த்தோம் அப்படின்னா எந்த விதமான கசப்புமே இல்லாமல் ஒரு கருத்து வேறுபாடு அப்படின்றது வருது. இனிமேலும் நம்ம ஒன்றா டிராவல் பண்ண முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன் வரும்போது ரெண்டு பேரும் உட்காந்து பேசி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா மெலிண்டா கேட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களுடைய லைஃப்ல அவங்க என்னென்ன பண்ணணும்னு ஆசைப்படுறாங்களோ, அது பெண்களுக்காக இருந்தாலும் சரி, இல்லை சேவையாக இருந்தாலும் சரி, அதை என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் ப்ளஸ் கொஞ்சம் அமௌண்ட் அப்படின்றதையும் கொடுத்து பார்த்தோம் அப்படின்னா billgates அவங்களுக்கான லைஃப் அப்படின்றத விடுறாருன்னே சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம ஜிவி பிரகாஷ் saindhavi இருக்காங்க இல்லையா, அவங்க விஷயத்துக்கு வருவோம். நேற்றே நம்ம வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, ஒருத்தங்க செப்பரேட் ஆகுறாங்க அப்படின்ற விஷயத்துல அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. அவங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன மாதிரியான இஷ்யூஸ் இருக்குது. ஒரு சில டைமில் பார்த்தோம் அப்படின்னா அது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸாக இருக்கலாம், ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கும். அது ரெண்டு பேரும் பேசி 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 பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப பெரிய பிரச்சனையாக போய் முடிஞ்சிருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு கொஞ்சம் கேப் விடுறோம், ஒரு மூணு மாதமோ ஒரு ஆறு மாதமோ இல்லை அட்லீஸ்ட் ஒரு ஒரு வருஷமாக கேப் விடுறோம் அப்படின்னா அந்த ஒரு வருஷம் கேப் இருக்கு இல்லையா, அந்த ஒரு வருஷம் கேப்பில் அந்த ரியலைசேஷன் அப்படின்றது நடக்கும். சரி, நம்ம மேலே இருக்கக்கூடிய தப்பு என்ன அப்படின்றது நமக்கே புரியும், அவங்க மேலே இருக்கக்கூடிய தப்பு என்ன அப்படின்றது அவங்களுக்கே புரியும். ஆஃப்டர் ஒன் இயர் கழிச்சு ரெண்டு பேரும் உட்காந்து பேசி சமாதானம் அப்படின்றது ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி அவங்க சமாதானம் ஆகலாம், ஆகாம போகலாம், அதெல்லாம் அவங்களுடைய பர்சனல் லைஃப். ஸோ இன்னைக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஜிவி இருக்கார் இல்லையா, ஒரு ஸ்டோரி அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா ஒரு போஸ்ட் அப்படின்றத எக்ஸ் தளத்தில் போடுறாரு. இந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு பிரிய போகிறோம் அப்படின்றத வந்துட்டு பொதுவாக தான் சொன்னோம். ரெண்டு பேருமே உட்காந்து பேசி பரஸ்பரம் எங்களுக்கு எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, எங்கள் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துட்டையுமே பேசி கன்சல்ட் பண்ணி அதுக்கப்புறம் எங்களுக்கு நல்லது எது அப்படின்னு தோணுச்சோ அதை தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு தனி மனுஷன், அது மட்டும் இல்லாமல் பாப்புலராக இருக்கிறதுனால மட்டும் பார்த்தோம் அப்படின்னா அவங்க லைஃப்பில் நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு இல்லையா, அதை கொண்டு வந்து வைக்கலாம். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ கொண்டு வந்து இதனால தான் ஜிவி பிரிஞ்சாரு, அதான் ஜிவி பிரிஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறது இருக்கு இல்லையா, அது ஒரு தனி மனுஷனை ரொம்ப பெரிய அளவில் காயப்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். அதை தாண்டி அவங்களுக்கு இருக்கக்கூடிய வேல்யூவாக இருந்தாலும் சரி, சினிமாவில் இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கான மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, எல்லாமே உடைய ஆரம்பிக்கும். ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிடிக்கல அப்படின்னும் போது அது அவங்களுடைய பர்சனல் லைஃப், அவங்க ஒன்றா சேர்ந்து வாழ போகிறாங்களா இல்லை பிரிஞ்சு இருக்க போகிறாங்களா அப்படின்றது இருக்கு இல்லையா, அது அவங்களுடைய லைஃப் அப்படின்னும் போது நம்ம அதை விட்டுறணும். அதை தாண்டி நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு இல்லையா, பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கலாம், மேபி இதனால இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீசன்ஸ் கொடுக்க முடியும். பட் இதனால தான் இந்த தப்புனால தான் அப்படின்னு சொல்லிட்டு பர்டிகுலராக ஒருத்தரை பாயிண்ட் அவுட் பண்ணுறது இருக்கு இல்லையா, அது பில்கேட்ஸையா இருந்தாலும் சரி, ஜிவி பிரகாஷையா இருந்தாலும் சரி, அடுத்தவங்களுடைய லைஃப்ல போயிட்டு நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை துணிக்கிறது அப்படின்றது எந்த விதத்துலையுமே சரியில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்த செப்பரேஷன்ஸ், ஒரு பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா லைஃப்ல ரொம்ப பெரிய உச்சத்தை பார்த்த billgates, இன்னொரு பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா தமிழ் சினிமாவில் மெலோடி சாங்ஸ் மூலியமா ஹிட் கொடுத்த ஒரு பேர், இவங்க ரெண்டு பேருமே பார்த்தோம்னா திருமண லைஃப்ல வந்துட்டு செட் ஆகலை அப்படின்னு சொல்லி பிரியும் போது தான் லைஃப்பில் பேசாமல் நம்ம தலைவன் சிம்பு மாதிரி வந்துட்டு சிங்கிளாக இருந்துட்டு போயிடலாமோ, தேவையில்லாமல் ரிலேஷன்ஷிப்பில் சிக்கி சின்னப்படணுமா அப்படின்ற மைண்ட் செட் வருதே அப்படின்னே சொல்லலாம். ஸோ உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கிற விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். Tata, bye bye.